தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவால் தள்ளி வைக்கப்பட்ட சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அடிமை பெண், ஆயிரத்தில் ஒருவன் ஆகிய படங்கள் சிறப்பு பிரிவின் கீழ் திரையிடப்படுகின்றன. தமிழ்நாடு அரசின் ஆதரவுடன் தமிழ் சினிமா தயாரிப்பு தொடர்பான பல சங்கங்களை சேர்ந்த இண்டோ சினி அப்ரிசியேஷன் என்ற அமைப்பு கடந்த 5 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதத்தில் சர்வதேச திரைப்பட விழாவை சென்னை நகரில் நடத்தி வருகிறது. அவ்வகையில் கடந்த டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை சென்னை சர்வதேச திரைப்பட விழா நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த மாதம் 5ஆம் தேதி மரணமடைந்தார். இதையடுத்து சென்னை சர்வதேச திரைப்பட விழா தள்ளி வைக்கப்பட்டது. தற்போது ஜனவரி 5 முதல் 12 வரை ஒரு வார காலத்துக்கு இந்த விழா நடைபெற உள்ளது. 65 நாடுகளை சேர்ந்த 165 சிறந்த திரைப்படங்கள் இவ்விழாவில் திரையிடப்படுகின்றன. இந்நிலையில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சென்னை கேசினோ தியேட்டரில் நடைபெறும் சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் சிறப்பு பிரிவின் கீழ் mgr jayalalitha முதன் முதலாக சேர்ந்து நடித்த ஆயிரத்தில் ஒருவன் மற்றும் ஜெயலலிதா இருவேறு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் ஜீவாவாகவும் இளவரசி பவளவல்லியாகவும் நடித்துள்ள அடிமை பெண் ஆகிய படங்கள் திரையிடப்படுகின்றன.